Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைல் வேர்க்கடலை தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, முழு உளுத்தம்பருப்பாக இருந்தாலும் சரி, கருப்பு உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு எது வேணால் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போது, இது வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் காஞ்ச மிளகா, கொஞ்சம் காஷ்மீரி ரெட் சில்லி இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். ஒரு 4 பல் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகாவை கறியை விடாமல் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் வேர்க்கடலையை நான் நல்லா வறுத்து தோல்லாம் நீக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அது தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். அதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வேர்க்கடலை ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் தக்காளி ஒரு 3 to 4 தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா மைய வதக்கி எடுத்துக்குவோம். இது சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்து நான் வதக்கி விட்டுக்க போகிறேன். தக்காளி நல்லா மைய வதக்கியாச்சு. இப்போது இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். இப்போது இதை வந்து நல்லா ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். இந்த தாளிப்பை சட்னியோடு சேர்த்து தோசைக்கு, இட்லிக்கு, பணியாரத்துக்கு, என்ன டிஃபனுக்கு வேணாலும் இந்த மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது Andhra style peanut tomato chutney. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்டியாக இருந்தது. நான் இன்றைக்கி தோசையோடு சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா அருமையாக வந்திருக்கு. பார்க்கவே நல்லா ரம்மியாக, ரொம்ப எம்மியாக இருக்குது. Thank you friends. Bye.